வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்தது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எட்நூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்தி மூன்றாயிரத்தி இருநூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஏழு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி இருநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக தவெக தலைவர் விஜய் அவர்களின் பிரச்சார வாகன ஓட்டுநரிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி கூடுகிறது. மேலும் வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெறாமல் பணியில் உள்ள ஆசிரியர்களின் விவரங்களை சேகரிக்கும் பணியை தொடக்க கல்வித்துறை மேற்கொண்டுள்ளது. தமிழகத்தில் இன்று திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ரூபாய் நோட்டுகளுக்கான உயர் பாதுகாப்பு கொண்ட தாள்களின் உற்பத்தியை அதிகரிக்க ஆயிரத்தி எட்நூறு கோடியிலான திட்டத்திற்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் முதலீட்டில் புதிய காலணி தயாரிப்பு ஆலையின் இரண்டாம் கட்ட பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. சென்னையில் உள்ள அனைத்து பள்ளிகளும் இன்று செயல்படும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். வன பாதுகாப்பு காலநிலை தாங்குதிறனை வலுப்படுத்தும் நூறு புதிய காப்பு வனங்களை தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பாமக சார்பில் போட்டியிட இதுவரை இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பேர் விருப்ப மனுக்கள் தாக்கல் செய்துள்ளனர் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவில் வருகின்ற ஜனவரி பதினைந்தாம் தேதி தைப்பொங்கல் அன்று அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொண்ணூற்றி எட்டாவது ஆஸ்கர் விருதில் சிறந்த படத்திற்கான பட்டியலில் டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் தேர்வாகியுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பயணிகள் வசதிக்காக கூடுதலாக மேற்கண்ட இந்த நான்கு சிறப்பு ரயில்களை தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி ரத சப்தமி நடக்க உள்ளது. இதனையொட்டி அன்றைய தினம் அர்ஜித சேவை சிறப்பு தரிசனங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பின் இதுவரை பனிரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு பேர் பெயர் சேர்க்க மற்றும் நீக்க விண்ணப்பித்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானலில் ரோப்கார் திட்டம் குறித்து அதிகாரிகள் மற்றும் தொழில்நுட்ப குழுவினர் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். ஈரோடு சந்தையில் மஞ்சள் விலை குவிண்டாலுக்கு ஐநூறு ரூபாய் அதிகரித்து பதினாறாயிரத்தி ஐநூறாக விற்பனையானது.
மாமல்லபுரத்தில் தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன பேருந்து நிலையம் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் இப்பணி ஜூலை மாதத்திற்குள் முடிக்கப்படும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூறைக்காற்று மற்றும் புயல் எச்சரிக்கையின் காரணமாக நாகப்பட்டினம் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. தமிழ்நாடு அரசின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்திற்கான அரசாணை இரண்டு வாரங்களில் வெளியிடப்படும் என்று அரசு தெரிவித்துள்ளது. உங்கள் கனவை சொல்லுங்கள் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரை அவனியாபுரத்தில் வருகின்ற பதினைந்தாம் தேதியும், பாலமேட்டில் பதினாறாம் தேதியும், அலங்காநல்லூரில் பதினேழாம் தேதியும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறவுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் முன்னூறு கடைகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்க சென்னை மாநகராட்சிக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாட பொதுமக்களுக்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. மதுரையில் நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க பனிரெண்டாயிரம் காளைகள், ஐயாயிரம் மாடுபிடி வீரர்கள் முன்பதிவு செய்துள்ளனர். நாமக்கல்லில் முட்டை ஒன்றின் பண்ணை கொள்முதல் விலை இருபது காசுகள் குறைந்து ஐந்து ரூபாய் அறுபது காசாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை சைதாப்பேட்டையில் இருபது கோடியில் இருபத்தி ஐயாயிரம் சதுரடி பரப்பளவில் அதிநவீன இறைச்சி கூடம் அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் ஐந்து நாட்களுக்குள் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டுவிடும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்றும் நாளையும் வாக்காளர் பட்டியல் திருத்த சிறப்பு முகாம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் தவெக நிர்வாகிகள், நெடுஞ்சாலை அதிகாரிகள் உட்பட பதினைந்து பேர் சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். காசா அமைதி திட்டம் குறித்து இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அவர்கள் தொலைபேசி மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் உரையாடினார். தமிழ்நாடு உட்பட பத்து மாநிலங்கள் மூன்று யூனியன் பிரதேசங்களில் எஸ்ஐஆர் மூலம் இதுவரை ஆறு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பையொட்டி கடந்த ஒன்பது நாட்களில் எட்டு லட்சம் பேர் தரிசனம் செய்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சத்தீஸ்கரின் சுக்மா மாவட்டத்தில் அரசின் சரணடைதல் மற்றும் புனர்வாழ்வு திட்ட கொள்கையால் ஈர்க்கப்பட்டு இருபத்தி ஆறு நக்சல்கள் போலீசில் சரணடைந்தனர். சென்னை வர்த்தக மையத்தில் தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மீது ஐநூறு சதவீதம் வரி விதிக்க ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆதார் கார்டை இலவசமாக அப்டேட் செய்வதற்கான கால அவகாசம் வருகின்ற ஜூன் பதினான்காம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான காங்கிரஸ் கட்சியின் சிறப்பு பார்வையாளராக மூன்று பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகை மற்றும் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார்.
நான்கு கோடியே ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்ட சென்னை கன்னிமாரா நூலகத்தினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னையில் இன்று நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக திருவிழா நந்தனம் ஒய்எம்சிஏவில் இன்று தொடங்கி வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவில் வருகின்ற ஜனவரி பனிரெண்டாம் தேதி செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட உள்ளதை தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்ட பழவேற்காடு மீனவர்கள் ஜனவரி பனிரெண்டாம் தேதி கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. குரோம்பேட்டையில் ஜிஎஸ்டி சாலை ராதா நகர் இடையிலான ரயில்வே சுரங்கப்பாதையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். சென்னை மாநகரில் பனிரெண்டு காவல் ஆணையர்களை பணியிட மாற்றம் செய்து காவல் ஆணையர் அருண் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். திண்டுக்கல்லில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு கோடி ரூபாய் செலவிலான நூற்றி பதினொன்று முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். இது நம்ம ஆட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற போட்டிக்கான இணையதள முன்பதிவினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானதால் சென்னை, கடலூர், நாகை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி ஆகிய துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்ற வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் நான்கரை ஆண்டுகளில் ஒரு கோடியே தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்து சாதனை படைத்துள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். உலக புகழ்பெற்ற மதுரை அலங்காநல்லூர் மற்றும் பாலமேடு ஜல்லிக்கட்டு பணிக்கான பந்தல்கால் நடப்பட்டது. ஜனவரி மாதம் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய இரண்டு புள்ளி ஏழு ஆறு டிஎம்சி நீரை வழங்க கர்நாடகாவிற்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.